Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் தொடர்கிறது. நீங்கள் மிக சரியானபடி என் உள்ள கிடக்கை வெளிப்படுத்தினீர்கள். அங்கு அருள்மொழி இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி இருப்பின் அது எனக்கு நல்லதாகத்தான் முடியும். அருண்மொழிக்கு திருமணமாகிவிட்டதல்லவா? அவருக்கு அந்தன பெண்ணை மணமுடித்து விட்டார்கள் அல்லவா? ஆமாம், பிரம்மராயரின் மனைவிக்கு நெருங்கிய உறவு என்று அந்த பெண்ணை சொல்கிறார்கள். இப்பொழுது பேறு காலத்திற்காக அவள் தாய் வீடு போயிருக்கின்றாள். மெல்லிய குரலில் ராஜராஜி பஞ்சவன் மாதேவியிடம் சொன்னாள். சரி, உன்னுடைய எண்ணம் என்ன ராஜராஜி? அருள்மொழியை மணந்து கொள்வதா அல்லது வெறுமனே சல்லாபித்துவிட்டு தள்ளி போய் விடுவதா? அத்தனை நேரம் உறுதியாகவும் தெளிவாகவும் பேசிக்கொண்டிருந்த பெண் சட்டென்று தலை கவிழ்ந்து கொண்டாள். மூக்கு உறிஞ்சினாள். நிமிர அவள் கண்கள் கலங்கி கன்னத்தில் நீர் இறங்கியது. ஆக பெண்ணே, உனக்கு ஒரு பலவீனமான இடம் இருக்கிறதல்லவா? பஞ்சவன் மாதேவி உற்று பார்த்தாள். மெல்ல சிரித்து கொண்டாள். அவள் தலையை தடவி விட்டாள். இந்த பலவீனம்தான் நம்மை ஆட்டி படைக்கிறது ராஜராஜி. ஆண்களுக்காக இறங்கி போய் அவர்கள் காலடியில் கிடக்க வேண்டும் என்று ஆசைதான் நம்மில் பல பேர் வாழ்க்கையை மேலும் கீழுமாய் அலக்கழிக்கிறது ராஜராஜி. காதலிக்க வேண்டுமென்றும் காதலிக்கப்பட வேண்டுமென்றும் ஆசைப்படுகிற பெண் மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கின்றாள். பிரம்மராயர் வீட்டு பிள்ளையை நீ வளைத்து போட நினைத்தால் அது எளிதாக முடியாது. பிரம்மராயரும் மற்ற சேனாதிபதிகளும் என்ன என்று பார்ப்பார்கள். சக்கரவர்த்தி வரையிலும் இந்த விஷயம் போகலாம். எனவே ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக மிக திடமாக எடுத்து வைத்த பிறகே நீ இது பற்றி முடிவான முடிவுக்கு வர வேண்டும். நான் சொல்லுவது புரிகிறதா ராஜராஜி? தலைக்கோழியாய் நடமாடுவதையே வாழ்க்கையாக கொண்ட தேவரடியாரான நீ குடும்பம் என்ற விஷயத்தை, அதுவும் அரசியல் சார்ந்த ஒரு குடும்பத்தில் பிள்ளையை மணப்பதென்றால், அவனுக்கு வாழ்க்கை முழுவதும் துணையாக இருப்பதென்றால் அதற்கு பலதையும் நீ இழக்கக்கூடும்.
சில சமயம் உன்னை உள்ளே வரவிடாமல் அவர்கள் துரத்துவார்கள். உன்னை பற்றி கடுமையாக ஆராய்வார்கள். குறை கண்டுபிடிக்க முயல்வார்கள். சொக்கத்தங்கம்தானா என்று உரசி பார்ப்பது போல உன்னை கதறடித்து பார்ப்பார்கள். ஆனால் ராஜராஜி, நீ தேர்ந்தெடுத்த ஆண் பிள்ளை அற்புதமானவன். உன்னுடைய புத்திக்கும் இப்படிப்பட்ட கணவன்தான் நன்றாக இருக்கும். வெறும் குடிகார தடியனையும் கோபம் உள்ளவனையும் யுத்த வெறியனையும் காசு காசு என்று பேசுகின்றவனையும் திருமணம் செய்து கொள்வதை விட வலிமையும் எளிமையும் நிறைந்த அருள்மொழி பட்டன் அற்புதமானவன். ஆனால் அருள்மொழி பட்டன் அசைவுகள் சோழ தேசத்தின் அசைவுகளாக கருதப்படும். ராஜேந்திரருக்கு பிரம்மராயராக போகின்றவனுக்கு நீ மனைவியாக போகிறாய். அப்படியானால் சோழ தேசத்தின் சேனாதிபதிக்கு மனைவியாக போகிறாய். எனவே நீ பொறுப்புமிக்க ஒரு இடத்திற்கு குறிவைக்கின்றாய் என்பதை மற்றவர்கள் உன்னை விட வேகமாக புரிந்து கொள்வார்கள். எனவே முன்னே போவதை காட்டிலும் நிதானமாகவும் தெளிவாகவும் இரு. உன் உணர்ச்சிகளை ஒரு கட்டுக்குள் வைத்திடு. வெளியிடுதலையும் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் திடமாகவும் செய். ஒருவேளை ராஜராஜி இந்த முயற்சியில் நீ தோல்வியுற்றால், பஞ்சவன் மாதேவி மிருதுவாக பேசினாள். ராஜராஜி அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ஒருவேளை இந்த முயற்சியில் நீ தோல்வியுற்றால் ஒரு காலும் இடிந்து விடாதே. உன் தோல்வியின் மீது கால் வைத்து வெற்றியை நோக்கி போ. எது உனக்கு இல்லை என்று மறுக்கப்படுகின்றதோ அந்த மறுக்கப்பட்டதையே மிதித்து இன்னும் உயரவா. உன்னை அழித்து கொள்ள நினைக்காதே. உன்னை போன்ற பெண்கள் ஒரு தேசத்திற்கு முக்கியம். உன்னை போன்ற பெண்கள் பல நூறு பெண்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும், ஆறுதல் சொல்ல முடியும். உன்னை போன்ற பெண்கள் உன்னை போலவே பத்து பெண்களை தயார் செய்ய முடியும். எனவே ராஜராஜி, உன்னை சிவன் ஆசிர்வதிக்கட்டும். தன் இரண்டு கைகளையும் தூக்கி அவள் தலையில் வைத்தாள். தாயை போன்ற வயதுடைய பஞ்சவன் மாதேவி ஆசிர்வாதத்தால் ராஜராஜி நிலை குலைந்தாள். பெரும் குரல் எடுத்து அவளை இறுக்க கட்டி கொண்டாள்.
ராஜராஜியின் அணைப்பில் பஞ்சவன் மாதேவி திக்குமுக்காடினாள். மெல்ல அவளை இழுத்து அணைத்து கொண்டு அவளை நெஞ்சில் சாத்தி கொண்டு போதும் போதும் என்று ஆசுவாசப்படுத்தினாள். ராஜராஜி சட்டென்று சரியானாள். விலகினாள். விழுந்து வணங்கினாள். வருகிறேனம்மா என்று கை கூப்பினாள். வேகமாக வாசல் நோக்கி நடந்தாள். உடம்பு சக்தி முழுவதையும் இழந்துவிட்டது போல பஞ்சனையின் மீது பஞ்சவன் மாதேவி பொத்தென்று உட்கார்ந்தாள். அவளுக்கு அவளை பற்றியும் ஒரு கவலை வந்தது. ஒருவேளை இந்த கோயில் கட்டும் முயற்சியில் ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டு சக்கரவர்த்தி நீ வேண்டாம், விலகிப்போ, நாங்களே பார்த்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டால் உனக்கு தோல்வி வந்துவிட்டால் நீ தாங்குவாயா பஞ்சவன் மாதேவி என்று கேள்வி வந்தது. பயத்தில் பஞ்சவன் மாதேவி கண்கள் மூடிக்கொண்டாள். வெளியே ஆட்கள் வேகமாக படியேறி வரும் சப்தம் கேட்டது. இத்துடன் நூற்றி இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.